ஏய் அம்மா, பெட்டியை பாதுகாக்க வந்துட்டு உறக்கத்தை பாரு, படுத்து கிடந்து. சரியா போச்சு. ம் எக்க மங்காத்தாக்கு எக்க
நான் இங்க எங்க இருக்கேன்? நீங்களாம் யாரு? நான் இப்ப எங்க இருக்கேன்?
எக்க எக்க ஏன் ஏன் பதறிய?
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஏன்
இல்ல பயந்துட்டேன்.
எக்க உங்களை பெட்டிக்கு காவலுக்கு இருக்க சொன்னா நீ கிடந்து உறங்கிட்டு கிடக்குறியக்க.
சின்ன பொண்ணு இவ்வளவு நேரம் முழிச்சுதான் இருந்தேன்.
இதான் கிடந்து உறங்குது.
அவ நைட்டே உறங்கிட்டா. நான் விடிய காலையில வரைக்கும் முழிச்சுதான் சின்ன பொண்ணு இருந்தேன். இப்பதான் எப்படி உறங்கினேனே தெரியல.
இந்த அண்ணனும் உறங்கிட்டா இருக்காவ. அப்ப எதுக்கு இதுல காவலுக்கு இருக்கிறிய? வீட்லயே கிடந்து உறங்க வேண்டியதானே?
உறங்கிட்டானா? நான் அது ஓட்டுக்கு அங்கே இங்கேயும் ஓடி திரிஞ்சு கஷ்டப்பட்டேன். நான் உறங்குறதுலே தான் அர்த்தம் இருக்கு. இவன் என்ன செஞ்சான் சின்ன பொண்ணு? நேரத்துல வீட்டுக்கு போறேன் பாத்துக்க, சனியை ஒளிஞ்சு இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கே வராது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து ஆடிட்டு இருக்கான் பாத்துக்க.
எக்க நீங்க எப்படி சண்டை போடலாமாக்கா? வயசு எத்தனைக்கா ஆச்சு? ஒரு பிள்ளையை கெட்டி கொடுத்து பியாரம் பேத்தி பார்க்க போறிய?
அதெல்லாம் ஞாபகப்படுத்தாத, எப்பவுமே பருவ மங்கை தான்.
இந்த கிழவிக்காத வயசான காலத்துல வீட்டுல கிடக்கலாம்ல. இங்க இருக்க குறுக்கா வந்து படுத்து கிடக்கு வழி நடுவுல. இவனா சவுட்டிட்டாம்னா செத்து தானே கிடக்கும். கோழி நசுங்கினை போல நசுங்கிருவா.
கோழி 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 கோழி.
மோப்பி ஐ
என் சின்னம் கோழி கோழி, வாக்களிப்பீர் வாக்களிப்பீர், கோழிக்கு வாக்களிப்பீர். என் சின்னம் கோழி. போட்டியாளர் பார்வதி.
எட்டி அறவேக்காடு, எட்டி அறவேக்காடு.
வந்துட்டா வந்துட்டா, என் பெட்டியை களவாண்டு போ வந்துட்டா. களவாணி நைட்டு ஃபுல்லா இல்ல, இப்ப வந்துட்டா.
எட்டி இந்த வெத்து பெட்டியை களவண்டு நான் என்னட்டி செய்ய போறேன்?
அடி உன்னாலதான், உனக்கு பயந்து தம்பி தான் இங்கேயே வந்து கிடந்தேன். பெட்டியை தூக்கிட்டு போயிருவானு.
எட்டி பைத்தியம், உனக்கு எத்தனை ஓட்டு விழுந்திருக்கான்னு உனக்கே தெரியும். இல்லாட்டி அந்த பெட்டியை நான் தூக்கிட்டு போய் என்னட்டி செய்ய போறேன்? மெண்டல். முதல்ல ஓட்டு நோவல், அதுல உனக்கு ஒரு ஓட்டாவது வருவான்னு பாரு.
என் மாடு புள்ள தாச்சியா இருக்குட்டி, அதுக்கு பிரசவம் பார்க்காம நிற மாச கர்ப்பிணியை விட்டுக்கிட்டு வந்திருக்கேன்.
இவ்விய பெரிய டாக்டர், குழந்தையெல்லாம் பிரசவம் பார்த்துருவா பாட்டி. ஏக்க இங்க கடந்தது போதும், நேரம் ஆயாச்சு. இப்ப ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போறாவ.
எங்க போனோம்? அத கிணத்து பக்கத்துல போங்க. எப்படி தோத்துருவீல்ல? அந்த ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண உடனே குதிச்சிருங்க கிணத்துக்குள்ள.
வாய பாரு வாய.
ஜெயிக்கவி தான் முதல்ல போனது, நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன்.
எக்கு
சின்ன பொண்ணு பாரு, சின்ன பொண்ணு இப்பவே ஆடிட்டு போறா. இவ ஜெயித்துட்டான்னு சொன்னா என்ன ஆட்டம் ஆடுவா?
எக்கு இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு அடுவா, நீங்க சும்மா இருங்க.
சரி,
வாங்கக்கா போவோம், அங்க கூட்டம் எல்லாம் கூடியாச்சு.
எல்லாரும் வந்துட்டாவளா?
ஆமாக்கா நம்ம தான் போடல, வாங்க.
எப்படி நிம்மதியா வரங்க? ஏய் எலும்பு எலும்பு
ஆண்டி தோத்து போயிட்டியா? காதுக்குள்ள வந்து கத்தா.
தோத்து போயிட்டாவலாம்ல, தோத்துல போனாவலாம். உனக்கு நான் தோத்துறணும்.
இவ்வளவு அலப்பற காட்டியல, தோத்துட்டு மட்டும் வா. இந்த வீட்டு பக்கம் ஏத்த மாட்டேன் உன்னை நான்.
நான் ஜெயிச்சா நானே உன்னை வீட்டு பக்கம் ஏத்த மாட்டேன்.
இல்ல நீ ஆடின ஆட்டத்துக்கெல்லாம் இன்னைக்கு தானே முடிவு. நீ ஜெயிச்சேன்னா சந்தோஷம், நீ தோத்தான்னு வச்சுக்க.
இவன்கிட்ட சொல்லலாமா சொல்ல விடாதா? பார்வதி ஒரு நாள் பஞ்சாயத்துல போய் வைக்காமன்னு சொன்னா என்ன செய்வான்? வேண்டாம் வேண்டாம், இவன் ஒரு சீக்கிரட்டாவே வச்சிட மாட்டான் பைத்தியக்காரன்.
மொட்டை
என்னங்க மாமா?
மாமா
ஆமா மாமா, போவோமா? ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போறாவளா மாமா? வாங்க
மொட்டை வீட்டுக்குள்ள ஏத்த மாட்டேன்னு சொன்ன உடனே மெதுவா மாமா கீமாங்க அல்லடி.
மாமா. உங்க மேல எனக்கு கோமா.
பாடி
புச்சுக்கு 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 மாமா.
சரியான கள்ள முட்டை எப்படி ஐஸ் வைக்கணும்னு எல்லாம் தெரியும் கள்ள முட்டைக்கு.
உன்னை இசைக்கு தெரியாம உன் கூட வாழ முடியுமா மாமா?
சரி வா போவோம், ஜெயிச்சிரு.
எல்லாரும் வந்தாச்சா? ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவோமா?
இல்லடி நீ தள்ளி போய் நில்லு.
ஏன் இதுல நான் சும்மா தான் நிக்க, உனக்கு என்ன பிரச்சனை?
என்கிட்ட நின்னா நான் தோத்துருவேன், நீ தள்ளி போய் நில்லு. சகுனி பக்கத்துல வந்து நிக்குது, தள்ளி பா.
இதுல தள்ளி போய் நின்னாலும் நீ தோத்துருவா, சும்மா இரு. பரட்டைக்கு ஆட்டம் தாங்க முடியலம்மா.
ஜெயிச்சிருவாள் டீ, தோத்துட்டா கேவலம்.
நெஞ்செல்லாம் படபடன்னு இருக்கு, நெஞ்சு என்கிட்டே இல்ல, சும்மா கிடையாது. சீக்கிரம் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுங்க, நாங்க கொண்டாட வேண்டாமா? யாரு ஜெயிப்பான்னு இந்த ஊருக்கே தெரியும். ஆமா, எனக்கு வேலைக்கு போகணும், சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுங்க. ஆமா.
சரி, ஓட்டு எண்ணிக்கை எதுவுமே நாங்க நடத்த போறது இல்ல இல்ல. இந்த தடவை நாங்க ஊர்ல உள்ள பெரிய ஆள்கள்லாம் இருந்து கலந்து பேசுனதுல நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கோம்.
என்ன முடிவு?
ஆ கோபப்படாதுங்க, நான் சொல்லுற ரிசல்ட் உங்களுக்கெல்லாம் ஷாக்கிங்கா தான் இருக்கும்.
ஷாக்கிங்கா இருக்குமா?
தவளை இப்ப துள்ளுமா கிடந்து.
நான் நேரம் தாமதிக்காம உங்களோட டைமை கருதி உடனே ரிசல்ட்டை சொல்லிடுறேன். இந்த தடவை பஞ்சாயத்து தலைவியா ஆக போறது கவுண்டன் ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
Five, four, three, two,
one.
Panchayat தலைவி பார்வதி. பார்வதி, நீங்க தான் இந்த தடவை பஞ்சாயத்து தலைவி.
இது என்ன விதத்துல நியாயம்? அப்ப எதுக்கு ஓட்டு வச்சிய? நாங்க எல்லாரும் ஓட்டு போட்டோம்ல.
எம்மா, இந்த தடவை பெரியவர்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிருக்கோம்.
ஆமா, அந்த அக்கா ஊர் ஊரா அலைஞ்சு கஷ்டப்பட்டு ஓட்டெல்லாம் கேட்டாவ. நான் நினைச்சேன் எப்படி இந்த பார்வதியை தான் பஞ்சாயத்து தலைவி ஆக்குவீன்னு நினைச்சேன்.
ஓ கடவுளை, உண்மை தெரியாம நாலு மணி என்ன ஆட்டம் ஆடுவு ஆடட்டு. தவளை வாயை பிளந்துட்டு கிடக்கு. சரி அப்படியே கிடக்கட்டு.
தோத்து போறதுக்காட்டி இந்த ஆட்டம் ஆடி கிடந்தா அலாம நிக்கா பாரு கல்லு மாதிரி. அந்த வீட்டு பக்கம் வந்துடாத பாத்துக்க.
ஆடு ஆடு, நல்லா ஆடு, ஒரு நாள் ஆடுவா, ஆடு.
சீ, நேத்து நைட்டு ஃபுல்லா என்ன உறங்க விடாம பண்ணிருக்கா, என்ன பியாய் மாதிரி நின்றுருக்கா என்கிட்ட. இருட்டு இரு, வீட்டு பக்கம் வந்துடாத வந்துடாத, கொளுத்தி போடுவேன் பாத்துக்க உன்னை முண்டகண்ணி.
ஆடிட்டு போ. இதெல்லாம் ரொம்ப தப்பு. எங்க அத்தையை நீங்க ஏமாத்திட்டீங்க. எங்க அத்தை தான் ஜெயிச்சிருக்கணும். எங்க அம்மா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நான், எங்க அண்ணன், எங்க அண்ணி யாருமே எங்க அம்மைக்கு ஓட்டு போடல. எங்க அப்பா கூட எங்க அம்மைக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாரு.
டேய் சும்மா இரு, நான் அம்மைக்கு தான் ஓட்டு போட்டேன்.
பொய் சொல்லாத கொப்ப.
அதான் சொல்றேன்ல அப்பா, ஓட்டை வச்சு எடுக்கல, நாங்க வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸை வச்சு எடுத்தோம். பார்வதி அவங்களோட கொள்கை கோட்பாடுகள் நல்லா இருந்து அதனால அவங்கள நாங்க பஞ்சாயத்து தலைவியா போட்டிருக்கோம். இதுல வந்து யாருமே எதுவுமே சொல்லதுக்கு தகுதி இல்லை.
அவளாலே நம்ப முடியல பஞ்சாயத்து தலைவி ஆனது. அங்க பாருங்க, வாயை பொளந்துட்டு நிக்கா, ஒரு சந்தோஷமே இல்லாம.
ஏ பார்வதி,
பார்வதின்னு கூடுங்க, பஞ்சாயத்து தலைவின்னு கூடுங்க.
ஆமா பார்வதின்னு கூப்பிடாங்க, பஞ்ச பரதேசின்னு கூப்பிடுங்க.
சீ போடி, உன்கிட்ட பேசுறதே நான் அவமானமா நினைக்கிறேன்.
உங்கள் பணி நிறைவாக நல்லதாக தொடங்கட்டும், இனிதே தொடங்கட்டும். கங்க்ராச்சுலேஷன் பார்வதி.
நன்றி தலைவரே, நன்றி தலைவரே. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
சாணியில் உள்ளவர்களுக்கு ஒரே ஜாலி தான்.
இதுல ஏதோ தப்பா இருக்கு. வாய மூடல.
சரி, நான் கிளம்புறேன். உங்கள் பணி அமோகமாக தொடங்கட்டும்.
சீ தங்கமே பார்வதி ஜெயிச்சிட்டா மக்கா. உங்க சப்போர்ட் முடியாது சித்தி. Thanks சித்தி. சொன்னேன் உங்ககிட்ட நல்ல வேளை கடவுள் கஷ்டப்படுத்த வேணா, கைவிட மாட்டாரு.
நாளை கை விட்டுருவாரு. ஆள் முறிச்சு கிடந்து கிளவி எலும்பி ஓடிந்துட்டோ.
பார்வதி, நான் எங்க வீட்டுக்கு வந்துரு, தடபுடல் விருந்து. சரி சித்தி. நான் ஆசைப்பட்ட கனவு கண்ட பதவி. ஐயா.
அப்பா ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும் குடிக்க.
ஓடி போங்க, ஓடி போங்க. தூக்குல தான் தொங்க போயிருப்பா. இந்த தோத்து போயிட்டால அந்த கவலை கஷ்டமா இருக்குமா இருக்கும். போங்க போங்க, போய் தடுத்துருங்கப்பா. கஷ்டமா தான் இருக்கு. இனி என்ன செய்ய? சிம்ரன், நீ பண்றது ரொம்ப தப்பு சிம்ரன். இதெல்லாம் ஒரு ஊரு. ஏம்மா, இந்த ஊர்ல இருக்கேன்னு சொல்றது எனக்கு கேவலமா இருக்குமா? வேலைக்கு யாராச்சும் நீ போ. இதுக்கு பல்ல பாரும்மா, பாக்க பாக்க இருட்டேட்டிங்கா இருக்கு. கோலத்துல மூஞ்சி போலயே இருக்கு. எல்லாம் ஒரே குடும்பம் போல. அனிசு தேவையில்லாம பேசாத மக்கா, நீ போ. ஏம்மா, நீ கேட்க மாட்டியாம்மா இந்த ஊர் தலைவர்கிட்ட? எவ்வளவு தூரம் அவருக்கு கோவமா வருது. நல்ல பாரு, வாய மூடுங்க. டேய், பொறாமையில எடுத்து பொங்காத. ஏன் குருவி மிட்டாயும் குச்சி ரொட்டியும் வச்சு குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி தரேன்ல. குருவி மிட்டாய் வாங்கி உங்க தலையில கட்டுங்க. மூஞ்ச பாரு. டேய், அவ உனக்கு மாமினா அவ தான் ஜெயிக்கணும்னா. அப்படி ஒண்ணும் இல்ல, அவ எவ்வளவு நல்லதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாவ. ஆ, நீங்க பிசினஸ்லாம் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாவ தெரியுமா? இது என்னத்த ரெடி பண்ணுவாவ? வாழ வேணா, உன்னை என்கிட்ட வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். என்ன வேலைக்கு? உங்க மகனே மாடு மேய்க்க வைக்கிறியா? அதுக்குதான்ல அவன் இப்ப ஒழுங்கா மாடு மேய்க்க மாட்டேங்கான். அதான் நீ மாடு மேய்க்கிறியா? சீ, இதெல்லாம் ஒரு ஊரு. நான் சந்திரன்ல போய் வீடு கட்டி இருக்க போறேன். நான் செவ்வாய் கிரகத்துக்கு போறேன். ச்சே, என்ன முனியம்மாக்கா வாழ்த்து சொல்லாம போறியே? அழகி.
யாரு அந்த மூஞ்சி அழகியா?
ஆமாடி. பார்வதி, எங்க வீட்டுக்கு வாண்ணா, பாயசம் வச்சு வைக்க.
நீ பாயசம் குடிக்க நான் வரலாமா?
பாட்டி. பார்வதி பாயசம், உனக்கு பாயசம். எனக்கு ராஜாவா நான் வாழுறே, இதுவோ இல்லனாலும் ஆளுறே. ஏ ரகிட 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 ஏ ரகிட ஏ சின்ன கிறுக்கி ஏ ரகிட ரகிட ரகிட.
நீ ஓவரா ஆடாத, அழ வேண்டியது வந்துடும் பாத்துக்க.
பஞ்சாயத்து தலைவி ஆயாச்சுடி போடி.
நீ பஞ்சாயத்து தலைவி ஆனா என்ன தருவேன்னு சொன்னா?
என்னடி சொன்னேன்? என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்?
எட்டி எல்லா வீட்டுக்கும் முட்டை தருவேன்னு சொன்னால.
கோழி முட்டை போடல.
எட்டி உன் கோழி முட்டை போடலையா? ஊர்ல உள்ள ஒரு கோழியை முட்டை போடலையா? கடையில இருந்து வாங்கி தாட்டி எல்லா வீட்டுக்கும்.
ஆமா, இவ்வளவு இங்க சும்மா எல்லாம் வருது. பாட்டி, உனக்கு ஒண்ணும் முட்டை தர முடியாது. நீ ஒண்ணும் முட்டை திங்காண்டாப்பா.
நீ எனக்கு தராண்டாம் டீ, உன் கையால வாங்கி தின்னுட்டாலும் விளங்கிறான். ரெட்டி ஊர்ல உள்ள மக்களுக்கு கொடு போ, கடையில போய் வாங்கி எல்லாரும் வீட்டுக்கும் கொடு போ.
வாட்டி சின்ன பொண்ணு தள்ளு. எல்லா வீட்டுக்கும் ஒரு லிட்டர் பால் தருவேன்னு சொன்னியல்ல. ஆ, ஏமாடே கஷ்டப்பட்டு கிடக்கு பிரசவத்துல. நான் எங்க போய் பால் கறக்கிறதுக்கு? பா, இதெல்லாம் ரொம்ப தப்பு.
ஏட்டி பஞ்சாயத்து தலைவி ஆன அன்னைக்கு இப்படி நிக்காட்டி.
பாரவை சின்ன பொண்ணு பாரு, சின்ன பொண்ணு.
இரு.
எல்லா வீட்டுக்கும் சாரி தருவேன்னு சொன்னியல்ல, சாரி எங்க? பட்டு சாரி வாங்க, நல்ல பெருமாள் கடைக்கு போமா, இல்லைன்னா போத்தீஸ்க்கு போமா? ஆமா, நானே சாரி எடுக்க வழி இல்லாம இந்த குல்லாவை போட்டு சுத்திட்டு இருக்கேன். போங்கடி.
பாங்கு பாங்கு பாங்கு.
டி, உன் கட்சிக்காரி அவ எங்கடி போனா? ஆ? என்னை எதிர்த்து நின்னாலடி, எவ்வளவு தைரியம் அவ மொட்டை. ச்சே, அவளுக்கு முடி இருந்தாலும் மொட்டையாவது போட்டு விட்டுருப்பேன் அவ தோத்ததுக்கு. இப்ப எங்க கொண்டு வச்சிருக்க அவளுக்கு மூஞ்ச? எங்கடி போனா அவ?
ஏன் அந்த அடுப்புல கொண்டு மூஞ்சி வச்சா நீ உன் மூஞ்சி அடுப்புல கொண்டு வச்சிருவியோ? கரைஞ்சு போயிரும். பாரட்ட என்ன ஆட்டாடா.
நீ எதிர்பார்த்திருப்ப போலுங்க நான் தான் பஞ்சாயத்து தலைவி ஆவறத. சாக்காவாம நிக்க. நான் எங்க போவேன் வயலட் மண்டை? இங்க தான் எல்லா வீட்டுக்கும் ஹெலிகாப்டர் தருவீங்களே, அதை வாங்காம போக முடியுமா? ஹெலிகாப்டர் தாங்க. ஆமா, ஹெலிகாப்டர் தாங்க. ஹெலிகாப்டர் தாமா.
ஆமா, எனக்கு மார்க்கெட்டுக்கு போனோம், ஹெலிகாப்டர் தான்.
ஆமா, எனக்கு மீன் வாங்க போனோம், ஹெலிகாப்டர் தான். என் பிள்ளைய கூடதுக்கு ஸ்கூலுக்கு போனோம், ஹெலிகாப்டர் தாங்க. போய் பாரு வாங்கி. ஹெலிகாப்டர் வேணுமா? சின்ன குழந்தையில ஹெலிகாப்டர் வேணுமா? போய் எங்கேயாவது காயலங்கடை இருக்கான்னு பாரு வாங்கி ஹெலிகாப்டர் வாங்கி கொடுத்துருவோம். ஹெலிகாப்டர் திருக்கும்ல, திருக்கிட்டு பறக்கிறது வேணுமா? இல்லைன்னா பறந்துட்டு ஓடுறது வேணுமாமா? பேட்டரி போடுறது வேணுமா?
உண்டக நீ பாரு, இவளுக்கா நீ சப்போர்ட் பண்ணிட்டு இடந்தா.
ஆமா, என்னெல்லாம் சொல்லுது அரவிந்த் அக்கா, நீங்க சொல்றது ரொம்ப தப்புங்க. நீங்க சொன்னதெல்லாம் செய்யுங்க. போங்கடி. ஏ உமா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன? மஞ்ச மண்டை என்ன கடத்தினா தெரியுமா? நாங்க கடத்ததுக்கு பிளான் போட்டது யாரெல்லாம் தெரியுமா? யார? சின்ன பொண்ணதான் நான் கடத்த பிளான் போட்டேன். ஆனா அவ No, no, no. நான் சொல்லுவேன், ஏன்னா நீ எனக்கு இப்ப எதிரி. என்னையே எதிர்த்து பேசுறியாடி? இந்த மஞ்ச மண்டை கடத்தணும்னு நினைச்சது உமாவை. சீ, இந்த முடி வேற முன்னுக்கு முன்னுக்கே வந்து விழு. ஐக்கா போறே. அடி போடுங்கடி, அடி போடுங்கடி, அடி போட்டு சாவுங்கடி. ஹாய் செல்குட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த ட்விஸ்ட் நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்கல்ல? சூப்பரா இருந்தல. நாளைக்கு இதை விட ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அதுவும் வயலட் மண்டைக்கு. சரியா செல்லக்குட்டீஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.